வணக்கம். இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் எம் ஜெகதீசன், திருப்பூரிலிருந்து வருகிறேன். என்னுடைய தொழில் என்பது ஃபேப்ரிகேட்டர், அதாவது பொறியியல் தொடர்பான வேலை. அதை நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் பொழுது அதில் சங்கத்தில் நான் சேர்ந்து செயலாற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அது சமயம் மைக் எடுத்து நான் பேசக்கூடிய நேரத்தில் மயக்கம் போட்டு கூட வந்திருக்கிறேன். அப்போ எனக்கு ஒரு தேடுதல் வந்தது. இதை எப்படி நான் எங்கே கற்றுக்கிறது, எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு தேடுதல் இருக்கும்போது சார் சொன்ன மாதிரி பிரபஞ்ச ஈர்ப்பு விதின்னு சொன்னார். அது அந்த இடத்துல வேலை செஞ்சது. கரெக்டாக அந்த நேரத்தில் எனக்கு எஃபியில் வந்து இந்த விளம்பரம் வருது. அவங்களுடைய இதெல்லாமே பார்க்கும்போது எனக்கு இது சரியான இடமா இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு வந்து ஜாயின் பண்ணேன். ஆனால் வந்து ஒரு யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் பெற்ற இன்பத்தை எல்லாம் நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்து நம்மளை வந்து சிறப்பான ஒரு வாழ்வியலை தேடி போகக்கூடிய ஒரு வழிமுறையாக அவர் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதுக்காக அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.